மீனா பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனா முத்துக்கிட்ட சொல்றாங்க, ஏங்க இவ்வளோ தூரம் அவங்க கிட்ட பேசியிருக்கீங்களே, அ கிறிஷோட அம்மாவோட ஃபோன் நம்பரோ, ஃபோட்டோவோ நீங்க வாங்கியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. உடனே முத்து இருந்துட்டு, அங்க பாரேன் இந்த யோசனை எனக்கு வரவே இல்ல மீனா. அப்ப இருந்த அவசரத்துல இதெல்லாம் நானு யோசிக்கவே இல்ல. அவங்க கிட்ட ஃபோன் நம்பரோ, ஃபோட்டோவோ நான் வாங்கியிருந்திருக்கணும். அப்படி வாங்கியிருந்தோம்னா, அவங்க கிட்ட ஃபோன்ல நம்ம பேசியிருந்திருக்கலாம் கிறிஷ பத்தி அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. உடனே மீனா இருந்துட்டு, ஆமாங்க அது எப்படிங்க யோசிக்காம விட்டுட்டீங்க அப்படின்ட்டு மீனா ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி மீனா, நான் முருகன் கிட்ட கேட்டு எப்படியாவது கிறிஷோட அம்மாவோட ஃபோட்டோவோ, ஃபோன் நம்பரோ எப்படியோ பேசி வாங்கிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி நாளைக்கு பாட்டி ஊருக்கு நம்ம எல்லாரும் கிளம்பி போறோம்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முத்து மீனா எல்லாரும் பாட்டி ஊருக்கு போறாங்க. பக்கத்துல உள்ள கோயிலுக்கு போயிட்டு வரேன், அங்க அங்க ஒரு நேர்த்திக்கடன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி மீனா அந்த கோயிலுக்கு போறாங்க. அங்க ரோகிணி அவங்க அப்பாவுக்கு திதி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு மீனாவுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த கிறிஷோட அம்மா ரோகிணி தானா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு தெரிய வந்ததும் மீனா ஷாக் ஆகி ரோகிணியை கூப்பிட்டு நாலாயிரம் அறையிறாங்க. ரோகிணி என்ன உண்மையை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, எனக்கு பயமா இருக்குது, அப்படியா விஜயா அத்தைக்கு மட்டும் தெரிய வந்துச்சுன்னா என்னை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா இருந்துட்டு இந்த உண்மையை நான் அத்தைக்கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, மீனா நீ சொல்லிடாதம்மா, என் பொண்ணு பாவம்மா, இத்தனை நாளா அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, இந்த உண்மையை எல்லாத்துக்கிட்டையும் சொன்னா என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு, இப்போ மறுபடியும் நீ அந்த உண்மையை அவங்க கிட்ட சொன்னா என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆக போதோ, எனக்கு பயமா இருக்குமா, வேண்டாமா, எனக்காக நீ இந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்லாத, அவளோட நிலைமையை நான் சொல்றேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நடந்த இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க கிறிஷோட பாட்டி. உடனேவும் மீனா மனசு மாறி நான் இந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டிக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. உடனே ரோகிணிக்கு அப்பதான் பெருமூச்சு விடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.